சூடு பிடிக்கும் வரதட்சணை கொடுமை புகார் விசாரணை வளையத்தில் குட்டி குஷ்பு. கைது செய்யப்படுவாரா நடிகை ஹன்சிகா? ஹன்சிகா மோத்வானியும் அவரது அம்மாவும் தன்னை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக ஹன்சிகாவின் சகோதரரான பிரசாந்த் மோத்வானியின் மனைவி தொடர்ந்த வழக்கு தற்போது தீவிரமடைந்துள்ளது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களான விஜய், சூர்யா, சிம்பு, ஆர்யா, தனுஷ் ஆகியோருடன் நடித்து பிரபலமானவர் ஹன்சிகா மோத்வானி. இவர் தமிழ், தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகையாக வலம் வந்தார். மும்பையை பூர்வீகமாக கொண்ட ஹன்சிகாவிற்கு பிரசாந்த் மோத்வானி மற்றும் பிரதீப் மோத்வானி என்ற இரண்டு சகோதரர்கள் உள்ளனர். இதில் பிரசாந்த் மோத்வானி என்பவருக்கும் நான்சி என்பவருக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. பிறகு இவர்கள் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணங்களால் இவர்கள் இருவரும் திருமணமான ஒரே வருடத்தில் பிரிந்துவிட்டனர். இந்நிலையில் நான்சி எனது திருமணத்திற்கு பிறகு என்னை தனது மாமியாரும் நாத்தனாரான நடிகை ஹன்சிகாவும் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினார்கள் என்று போலீசில் புகார் அளித்தார். அந்த புகாரை தொடர்ந்து நான்சி கொடுத்த வழக்கை ரத்து செய்ய கோரி மும்பை உயர் நீதிமன்றத்தில் ஹன்சிகாவும் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் அவரது மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நான்சி கொடுத்த புகார் காரணமாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய முடியாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டு ஹன்சிகாவின் மனுவை தள்ளுபடி செய்தது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை தொடர்ந்து ஹன்சிகா மோத்வானியிடம் போலீசார் விசாரணை நடத்த உள்ளனர் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. நான்சியின் புகார் காரணமாக ஹன்சிகா விரைவில் விசாரணைக்கு அழைக்கப்பட உள்ளார். இந்த வழக்கின் விசாரணை தீவிரமானால் ஹன்சிகா கைது செய்யப்படவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்றது. முன்னதாக நான்சி கொடுத்த புகாரில், நான் என் கணவருடன் இணைந்து வாழ முடிவெடுத்தாலும் அதற்கு இவர்கள் இருவரும் தடையாக இருக்கிறார்கள் என்று மும்பை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இப்படியான நிலையில் இந்த புகாரை அடுத்து ஹன்சிகாவும் அவரது தாயாரும் மும்பை உயர் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் வாங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியான நிலையில் ஹன்சிகா தங்கள் மீது நான்சி போட்ட வழக்கில் இருந்து தங்களை விடுவிக்க வேண்டும் என்றும் தங்கள் மீதான புகாரை ரத்து செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அந்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி விரைவில் இவர்கள் இருவர் மீதான புகாரை விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இதை சற்றும் எதிர்பாராத ஹன்சிகா மற்றும் அவரது குடும்பத்தினர் அதிர்ச்சியில் உள்ளனர். ஹன்சிகா தற்போது வேறு வழி இல்லாமல் நீதிமன்றத்தின் இந்த வழக்கு விசாரணையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார். அவர் மீது கொடுத்த புகார்கள் உறுதி செய்யப்பட்டால் ஹன்சிகா கைது செய்யப்படலாம் என கூறப்படுகின்றது. மும்பை உயர் நீதிமன்றம் ஹன்சிகாவின் மனுவை தள்ளுபடி செய்ததால் ஹன்சிகா உச்ச நீதிமன்றத்தை நாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.